Hi நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலஅளவை செய்வதற்கு லைசன்ஸ் பெற விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிலஅளவை செய்வதற்கான உரிமம் பெறுவதற்குரிய 3 மாத பயிற்சிக்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது. இது குறித்த முழு விவரங்களை வந்து tnlandsurvey.tn.government.in இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ண கடைசி நாள் 1/9/2025. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் BE civil engineering, BE geo earth remote sensing and geo engineering informatics, MSc geography, MSc information technology, diploma in civil கல்வி தகுதி உடையவர்கள் national trade certificate in the trade of surveyor awarded by the National Council for Vocational Training for Surveyor, a certificate in Army Trade Surveyor field issued by the Madras Engineering Group சான்றிதழ் பெற்றவர்களும் நிலஅளவை செய்வதற்கான உரிமம் பெறுவதற்குரிய 3 மாத பயிற்சிக்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது. tnlandsurvey.tn.government.in இந்த வெப்சைட்டில் விண்ணப்ப படிவம் வந்து டவுன்லோட் செஞ்சுக்கலாம். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் 1/9/2025. இதற்கான அறிவுரை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விண்ணப்ப படிவம் கருப்பு அல்லது நீல நிற மையினால் தெளிவான எழுத்துக்களில் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவிலான விண்ணப்பதாரரின் புகைப்படம் இடத்தில் ஒட்டப்பட்டு விண்ணப்பத்தில் அதற்கென ஒதுக்கப்பட்ட விண்ணப்பதாரரால் கையொப்பமிட வேண்டும். தாரரால் சுய சான்றொப்பமிட்ட பள்ளி இறுதி தேர்வு மதிப்பெண் பட்டியல்களில் நகல்கள், பட்டய மற்றும் பட்ட படிப்பில் பெறப்பட்ட தொகுப்பு மதிப்பெண் பட்டியலின் நகல் அல்லது ஒவ்வொரு பருவத்திலும் வழங்கப்பட்ட மதிப்பெண் பட்டியல்களின் நகல்கள், இதர கல்வி தகுதி சான்றிதழ்களின் நகல்கள் இணைக்கப்படணும். உங்களுடைய நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு ஆவணத்தின் நகல் ஆகியவற்றை விண்ணப்பத்துடன் இணைக்கணும். குடும்ப அட்டையின் நகல், ஆதார் அல்லது முகவரி மற்றும் சான்றாக இணைக்கணும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் அதன் இணைப்புகளுடன் பதிவு அஞ்சலில் முதல்வர், இணை இயக்குனர் பயிற்சி, தமிழ்நாடு நில அளவை பயிற்சி நிலையம், ஒரத்தநாடு 614625, தஞ்சாவூர் மாவட்டம் என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்கணும். விண்ணப்பம் அடங்கிய தபால் உரையின் மேல் நிலஅளவை செய்வதற்கான உரிமம் பெறுவதற்குரிய பயிற்சிக்கான விண்ணப்பம் அப்படின்னு குறிப்பிட்டு அனுப்பணும். விண்ணப்ப பரிசீலனை கட்டணம் 500 ரூபாய் அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. கீழ்கண்ட இணையதளம் வாயிலாக பணத்தை வந்து செலுத்தி இந்த ரசீதை வந்து விண்ணப்பத்துடன் வந்து இணைக்கணும். விண்ணப்ப பரிசீலனை கட்டணம் செலுத்தப்படாத விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட மாட்டாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
இந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வெப்சைட்டில் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் இந்த மெத்தடில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு விண்ணப்பதாரரின் தகுதிகள் வந்து என்ன படிச்சிருக்கீங்களோ அதற்கு பக்கத்தில் டிக் பண்ணிக்கங்க. பக்கத்தில் சுய சான்றொப்பமிட்ட புகைப்படம் இருக்கு, புகைப்படம் ஒட்டிக்கங்க. கீழே வந்து சுய விவரங்களில் உங்களுடைய பெயர், தந்தையார் பெயர், தாயார் பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, ஆனா பெண்ணா, எந்த நாட்டை சேர்ந்தவங்க, கைபேசி எண் எழுதிக்கணும். வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் வாட்ஸ்அப் நம்பர் எழுதிக்கணும். கீழே உங்களுடைய இமெயில் ஐடி எழுதிக்கணும். நிரந்தர முகவரியில் உங்களுடைய முகவரி வந்து எழுதிக்கணும். அடுத்து தொடர்பு முகவரியில் தற்போது எந்த முகவரியில் வசிக்கிறீங்களோ அதை வந்து எழுதிக்கணும். அடுத்து வந்து உங்களுடைய பணி, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையின் விவரங்கள் வந்து இந்த பாக்ஸில் வந்து எழுதிக்கணும். கல்வி தகுதி விவரங்கள் வந்து தேர்வின் பெயர், தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம், தேர்வு வாரியத்தின் பெயர், மதிப்பெண்கள், குறிப்பு இதில் வந்து இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கணும். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் அல்லது பிஇ எம்எஸ்சி படிச்சிருந்தீங்கன்னா அந்த பாக்ஸுக்கு நேராக வந்து ஃபில் பண்ணிக்கணும். தொழில்நுட்ப சான்று உள்ளவர்கள் தகுதி விவரங்கள் கேட்குறாங்க. என்டிசி சர்டிஃபிகேட் படிச்சிருக்கவங்க, அந்த சர்டிஃபிகேட் உள்ளவங்க அந்த டீட்டெயில்ஸு அதில் வந்து எழுதிக்கணும். சான்றொப்பம் பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் பணிபுரிய தயாராக இருக்கிறேன். நான் இந்திய குடிமகன் எனவும் கடந்த 5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வசித்து வருகிறேன் எனவும் உறுதியளிக்கிறேன். என்னுடைய நம்பிக்கைக்கும் அறிவுரைக்கும் அறிவுக்கும் ஏற்ற வகையில் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள தகவல் அனைத்தும் சரியானவை என்று இதன் மூலம் உறுதி கூறுகிறேன். அந்த தகவல்களில் மாற்றம் ஏதும் ஏற்பட்டால் நான் உடனடியாக உங்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை மேற்கொள்கிறேன். இல்லை விண்ணப்பதாரர் கையொப்பம் இருக்கும், கீழே கையொப்பம் போட்டு இந்த ஃபார்ம் வந்து இப்போ ஃபில் பண்ணிட்டோம். இதனுடன் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இணைக்கலாம் அப்படிங்கிற விவரங்களை வந்து அதிலே வந்து போட்டிருக்கோம். பயிற்சி காலம் வந்து மொத்தம் 3 மாதங்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரத்தநாடு நில அளவை பயிற்சி நிலையத்தில் அதிகபட்சம் 100 நபர்களுக்கும், சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் செயல்படும் நில அளவை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அதிகபட்சம் 50 நபர்களுக்கும் பயிற்சி வந்து அளிக்கப்படுது. பயிற்சிக்கான கட்டணம் வந்து 30,000 ரூபா செலுத்தணும். விண்ணப்பத்திற்குரிய தகுதிகள் வந்து என்ன அப்படின்னா BE civil engineering, BE geo informatic, MSc geography, MSc earth revenue, diploma in engineering படிச்சிருக்கணும். அதோட NTC certificate, army trade surveyor சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கணும். பிரிவுகளில் ஏதேனும் ஒரு பிரிவில் உரிய கல்வி தகுதியினை பெற்ற நபர்கள் இல்லாத பட்சத்தில் அக்காலி இடங்கள் டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் கல்வி தகுதி பெற்றவர்களை கொண்டு பூர்த்தி செய்யப்படும். வயது வரம்பு பொறுத்தளவில் விண்ணப்பிக்கும் தேதி என்று 50 வயதை வந்து கடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை கல்வி தகுதிக்குரிய படிப்பில் அனைத்து பாடங்களிலும் பெற்ற மொத்த மதிப்பெண்களின் விழுக்காட்டில் அடிப்படையில் பயிற்சியாளர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு அழைப்பு கடிதம் அஞ்சல் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ அனுப்பப்படும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தினை கல்வி தகுதிக்குரிய மதிப்பெண் பட்டியல்களின் நகல்கள், கல்வி சான்றிதழ்களின் நகல்கள் மற்றும் விண்ணப்ப பரிசீலனை கட்டணமான 500 செலுத்தப்பட்டதற்கான ஆவணங்கள் ஆகியவற்றை பதிவு அஞ்சல் மூலம் முதல்வர், இணை இயக்குனர் பயிற்சி, தமிழ்நாடு நில அளவை பயிற்சி நிலையம், ஒரத்தநாடு 614625, தஞ்சாவூர் மாவட்டம் என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும். விண்ணப்பம் அடங்கிய அஞ்சல் உரையின் மேல் நில அளவை செய்வதற்கான உரிமம் பெறுவதற்குரிய பயிற்சிக்கான விண்ணப்பம் அப்படின்னு பூர்த்தி செஞ்சு அனுப்பணும். பயிற்சிக்கு இந்த மெத்தடில் தான் அப்ளை பண்ணிக்கணும். வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.